தலைவர் வந்து அந்த பஸ் கண்டக்டர் போஸ்டிங்லேருந்து ரிட்டையர்ட் ஆக போகிறார். கடை ரிட்டையர்ட் ஆக போகிறேன். அது போக கோயில் கும்பாபிஷேகம் வருது. அது அடுத்தடுத்த நாளில் வந்து கும்பாபிஷேகம் முடிச்சுட்டு அதுக்கு அடுத்த நாள் வந்து நான் ரிட்டையர்ட் ஆகிற மாதிரி இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு அப்புறம் இவங்க ஷூட்டிங் பார்க்க ஷூட்டிங் பண்ண போயிடறாங்க. ஏன்னா ஷூட்டிங்னா ப படம் ஓடிக்கிட்டு இருக்குல்ல, ஸோ ஜென்ம பந்தம் ஷூட்டிங் போயிட்டுருக்காரு. ஷூட்டிங் நடந்துக்கிட்டு இருக்கு. இங்கே வந்து இவர் கும்பாபிஷேக ஏற்பாடுலாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. லைஃப் நல்லா போய்கிட்டு இருக்கு. இதுக்கிடையில் கடவுள்கிட்ட இவர் வேண்டினது நிறைவேறும் என்பது தலைவர் வாங்கி வந்த வரம் இந்த கதைப்படி. ஏன்னா அவர் புண்ணியம் பண்ண ஆன்மா, அவர் கடவுள்கிட்ட எது கேட்டாலும் நடக்கும். இவர் என்ன கேட்டிருக்காரு? பணக்காரன் பூரா பணம் இல்லாமல் கஷ்டப்படணும், இல்லைன்னா ஏழைக்கு பூராமே பணத்தோடு வாழணும். கடவுள்கிட்ட மனதால் வைத்த கோரிக்கை தலைவர் வச்சிருக்காரு. அது வந்து கட கடவுள் அந்த கோரிக்கையை ஏற்றுக்கிட்டாரு. நிச்சயமாக உனக்கு பண்ணித்தரேன். அவருடைய எண்ணப்படி ரியல் லைஃப்பில் கடவுள் அப்படி பண்ணுவாரான்னு கேட்டால் இந்த கலியுகத்தில் கடவுள் வரமாட்டார். ஆனால் அவருடைய இமேஜினேஷன் படி, அவருடைய எண்ணப்படி கடவுள் உண்டு, வருவார், நல்லது செய்வார் என்பது தலைவரின் எண்ணம். அந்த எண்ணம் நடக்கும், அவருக்கு நடக்கும். அப்படி இருக்கும்போது இப்போ வந்து இவருக்கு பகத் பாசிலுக்கு வந்து இன்னும் அந்த கோபம் தீரலை. என்னடா வட்ட வட்டம் தப்பிச்சிடறானே அப்படின்ட்டு, வட்ட வட்டம் தப்பிச்சிடறானே அப்படின்ட்டு எப்படியாவது இந்த ட்ரிப் இவனை பெருசாக ஏதாவது பண்ணணும் அப்படின்ட்டு அண்ணன்ட்ட ஏற்றி விடுவோம், நம்ம அடியாளோட அண்ணனுடைய பவர் வந்து இதாக இருக்கும்னு சொல்லிட்டு அண்ணன் எம்பி இருக்கார்ல அவர்கிட்ட ஏற்றி விட்டு எப்படியாவது அடி வாங்க வைப்போம் அப்படின்ட்டு புதுசாக ஒரு பிளான் பண்ணுறான். என்ன பிளான்னா, இவன் ஒரு பெரிய மாலில் உட்காந்துருக்கும்போது அவங்கிட்ட இருந்து ஃபோனை வாங்கி இவனுடைய பகத் பாசிலுடைய ஒரு ரெண்டு ஆள் அங்கே அனுப்பி பகத் பிரதீப்போடைய ஃபோனை வாங்கி அந்த ஃபோனில் இருந்து நம்ம அண்ணன் எம்பிக்கு, பகத் பாசிலோட அண்ணன் எம்பிக்கு கால் பண்ணி கண்ட மணிக்கு அவருடைய இமேஜ் ஸ்பாயில் ஆகிற அளவுக்கு திட்டுறான். கெட்ட கெட்ட வார்த்தையில் திட்டுறான். திட்டிட்டு ஃபோனை ஆஃப் பண்ணி pradeep கையில் கொடுத்துட்டு அந்த அவங்க அந்த பையன் வந்து எஸ் ஆயிரும். இப்போ என்னென்னா, இவருடைய ஃபோனை வாங்கி எம்பியை திட்டிட்டு அந்த ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி திருப்பி பகத் இவன்ட்ட பிரதீப்கிட்ட கொடுத்தான். சுவிட்ச் ஆஃப் பண்ணி கொடுக்குறேன், சுவிட்ச் ஆஃப் பண்ணாமல் கொடுக்குறேன், அது வேறு விஷயம்.
எஸ் ஆகிட்டான். அப்போது வந்து இப்போது அந்த தன்னுடைய இமேஜ் போகிற அளவுக்கு கண்டமணி திட்டினோடனே அவருக்கு கோவம் வந்து எவன்டா அவன் நம்மளை இப்படி திட்டுறான் அப்படின்ட்டு ஆள் அனுப்பி அவனை தூக்கிட்டு வாடா அப்படின்னு சொல்லி தூக்கிட்டு வாங்கடா, அவனை அடித்து கையை கால் உடைங்களா அப்படின்னு சொல்லிடுறாப்புல. இது போதாது, ஏன்னா அவருடைய ஈகோவை டச் பண்ணுற மாதிரி பேசியிருக்கு. பேசுனது இவர் pradeep கிடையாது, இது எல்லாமே பகத் பாசிலோட ஐடியா சொல்லி அடி வாங்க விட்டான். அப்போ உள்ள ஃபைட் சீனு ஒரு பத்து ஐம்பது ரவுடிகளை போய் அவனை அடிக்க சொல்கிறாங்க. ஏன்னா நம்பரை ட்ராக் பண்ணும்போது அது pradeepோட நம்பர், பேசுனது வேற ஒருத்தன் பேசிட்டு அவன் எஸ் ஆகிட்டான். பேசும்போது பக்கத்துலேருந்து பேசலை, வேற ஒரு இடத்துல போய் பேசினான். pradeep தெரியாது, ஏதோ அர்ஜென்ட்டுக்குன்னு கால் பண்ண சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஃபோனை கொடுத்தா அவன் ஃபோன்லேருந்து எம்பியோட ஆள்களாம் அவன் அடிக்கிறதுக்கு வர்றாங்க.